உங்க படத்துல எந்த மாதிரியான கான்செப்டோட படம் வரப்போகுது?
சார், இது பிரபல நடிகை கைது அப்படின்னு ஒரு படம் பண்ண போகிறோம். இந்த படத்தோட கான்செப்ட் அப்படின்னா நீங்கள் டைட்டில் பார்க்கும்போதே தெரியும் அதில் என்ன கதை இருக்குன்னு சொல்லிட்டு. அவ அந்த ஒரு நடிகையை ஏன் கைது பண்ணாங்கன்றது தான் கதை. இதுக்கு மேலே நான் சொல்ல முடியாத கதையை.
ஆனால் கதையே சொல்லிட்டீங்க, நடிகை கைது.
ஸோ ஆமாம், கைது. ஆனால் அது அது எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்றதெல்லாம் பெரிய விஷயமா இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி இருக்காது. கண்டிப்பாக எல்லா இயக்குநர்களும் வித்தியாசமாக ஒரு கதை சொல்கிறேன்னு சொல்லுவாங்க. அவங்கவுங்க கதை கண்டிப்பாக வித்தியாசமாக தான் இருக்கும். இது கண்டிப்பாக அந்த வித்தியாசத்தை தாண்டி ஒரு மடங்கு ஒரு பிரமிப்பாக பார்க்குற அளவுக்கு இருக்கும்.
நடிகர் கைதுங்கிறதுக்கும் நடிகை கைதுங்கிறதுக்கும் எப்படி அது?
எது ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு அட்டாச் ஆகுது?
நடிகர் கைதுனா சாதாரணமாக இருக்குது, நடிகை கைதுனா ஒரு சர்ச்சையாக இருக்குது.
அதனால தான் அதை டைட்டில் வச்சோம்.
ஒரு சர்ச்சையான படம்
ஆனால் உண்மையாகவே கடையில் வந்து கதையில் உண்மையாகவே கதையில் வந்து நடிகை தான் கைது.
நடிகை தான் கைது நிச்சயமா. ஸோ எது எந்த மாதிரி புண்படுத்த ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கும்.
அதாவது எப்படி ஒருத்தி வந்து நடிகை ஆனா அங்கேருந்தே கதை ஆரம்பிக்கும். எடுத்த உடனே நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி ஒரு நடிகையை உடனே எல்லாம் கைது பண்ணி அதுலேருந்துலாம் கதை போகாது. அவ எப்படி நடிகை ஆனா ஏன் கைது பண்ணாங்க, அவளை என்ன பண்ணா, இதுதான் ட்ராக்கு. ஒன்லைனில் கேட்கும்போது ஒரு கதை அப்படின்னுவீங்க, படமாக பார்க்கும்போது வேற மாதிரி இருக்கும்.
இப்போ ஒரு சமீபத்தில் ஒரு படம் சார், மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ்ஸா மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டரா வினிதன் நடிச்சிருந்தாங்க.
ஆமாம். ம் ம்
அது அந்த படத்தை பற்றி எப்படி நினைக்கிறேன்? அது மட்டும் இல்லாமல் இந்த இளையராஜா ஐயாவுடைய மியூசிக் வந்து எடுத்திருக்காங்க.
ம் ம்
ஒரு படம் ஓடுறதுக்கான ஒரு பாடல் இப்போ அவருடைய பாடல் தான் தேவைப்படுது.
ம் உண்மையாவேங்க.
அப்படிங்கும்போது நீங்கள் எப்படி பாருங்க?
அதாவது நைட்டு தூங்குறதா இருந்தாலும் சரி, ஏதாவது விழாவாக இருந்தாலும் சரி, எந்த நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் சரி, அவர் பாட்டு இல்லாமல் நம்ம முடியுமாங்க? நல்ல ஜாலி மூட்ல இருக்கும். உடனே என்ன பண்ணுவோம், சாராயத்தை ஊத்து ஜன்னலத்தான் சாத்துன்னு அந்த பாட்டை பாடுவோம். சோகம் என்ன பண்ணுவோம், தோல் மீது தாலாட்ட ஏன் பச்சை கிளி நீ, எல்லாத்துலயுமே அவர் சாங் இல்லாம ஒண்ணுமே பண்ண முடியாது.
நீங்கள் பாடியதே வந்து காப்பிரைட் கொடுத்துருவாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஐயோ அது ஒரு பிரச்சனை இருக்குங்க, தயவுசெய்து இது போட்டுறாதீங்க. அதே மாதிரி ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து இளையராஜா சார்கிட்ட எல்லாருமே ஹம்பிளா ஒரு ரிக்வஸ்டா கேட்குறோம்.
நோட்டீஸ் வரும்.
ஏன்னா இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்க இந்த உலகத்துல உங்க பாட்டு இல்லாம எங்களால் ஒண்ணுமே பண்ண முடியாது, நினைச்சு கூட பார்க்க முடியாது. நாங்க ஏதாவது இப்ப கூட நான் ஒரு படத்துல வந்து என் படத்துல ரெண்டு சாங் அவரோட சாங்குக்காக ரைட்ஸ் கேட்க தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
உங்கள் படத்துல ரெண்டு பாட்டு ரெண்டு பாட்டு
என் படத்துலயும் ரெண்டு சாங்கு, வேற வழி இல்லை, அவர் இல்லாம ஒண்ணுமே பண்ண முடியாது, அந்த மாதிரி இருக்கு. ஸோ அதையும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். எப்படியாவது ஐயா பெரிய மனசு பண்ணி, ஏன்னா அவர் அவர் பண்ணா சா பண்ணாத சாதனை கிடையாது, எல்லாத்தையும் பண்ணிட்டாரு. ஸோ கொஞ்சம் மனசு இறங்கி வந்து எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஏதாவது ஒரு விஷயம் போங்கடா எடுத்துக்கோங்கடா போங்கடா அப்படின்ற அளவுக்கு ஏதாவது ஒன்று கொடுத்தாருன்னா எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமா எங்க ஐயாவை எஜமான் காலடி மண் எடுத்து அப்படின்னு போட்டு அவர்கிட்ட நாங்கள் வந்து காலில் விழுந்து இந்த திரை உலகமே நாங்கள் எல்லாரும் சேர்ந்து நன்றி சொல்லுவோம்.
இதுக்கும் ஒரு காப்பிரைட்டா? ஆனால் அன்னைக்கு வந்து ராஜா சார் வந்து ஒன்றுமே இல்லாத ஒரு டைரக்டர் வந்து ரொம்ப கஷ்டத்தில் வந்தாலும் அதை வந்து பணத்தை எதுவுமே எதிர்பார்க்காம பண்ணக்கூடிய.
ஆமாங்க, உண்மையா நான் அதெல்லாம் என் அனுபவத்தை, நான் முப்பத்தேழு வருஷம் சினிமாவில் இருக்கேன். நானே நிறைய பார்த்துருக்கேன். அந்த பிரசாத் லேப் உள்ள பிரசாத் ஸ்டூடியோ உள்ள அந்த காம்பவுண்ட் சுவர்லேருந்து எட்டி சார் எப்போ வருவார்னு பார்த்துட்டு இருப்போம். அந்த காலங்கள் இருந்தது. அதே மாதிரி நிறைய இயக்குனர்கள் உள்ள போய் அவர்கிட்ட அந்த மியூசிக் வாங்குறதுக்கு உட்கார்ற ஒரு பெரிய கூட்டம் இருக்கும். எத்தனை கூட்டம் இருந்தாலும் சரி எல்லாரையும் பார்த்து எல்லாருக்கும் மியூசிக் போட்டு கொடுத்து சந்தோஷமா அவங்கள வந்து வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு எடுத்துன்னு போனவர் அவர் தான். எங்களுக்கு எல்லாம் கடவுள் அவர்.
அவ்வளோதான். இன்னைக்கு வந்து
ஆனா அந்த கடவுள் வந்து கொஞ்சம் இறங்கி வந்து இப்போ எங்களுக்கெல்லாம் ஏதாவது பண்ணிட்டாருன்னா நாங்க பெருசா ஜெயிச்சிருவோம். ஏன்னா அவரென்று ஒரு அணுவும் அசையாது.
ராஜா சார் வந்து கௌரவம் கௌரவம் மிக்கவர் அப்படி இப்படிலாம் சொல்கிறாங்களே, சர்ச்சைகள்லாம் இருக்குது, அதை எப்படி பாக்குறீங்க?
ஏங்க இன்னைக்கு நார்மலா ஒரு மனிதருங்க ரோட்ல நம்ம நடந்து போயிட்டு இருக்கோம், கார்ல போறவன் வந்து தண்ணி தெளிக்கிறான். நம்ம திரும்பி பார்த்தா ஏன் ஓரம் போற மாட்டியா அப்படின்றான். சாதாரண ஒரு மனுஷன். அதுக்கப்புறம் லாரிக்காரன் வரான், அவனை தட்டி விட்டுட்டு போறான். இவன் என்னன்றான், ஏ லாரி வருது இல்ல போ அப்படின்றான். அப்போ ஒண்ணுக்கு ஒண்ணு அடுத்து அடுத்து போகும்போது அந்த ஏரியா இருக்கு இல்லையா,
அந்த பைக் ஒன்று போயிட்டோம், நீங்கள் லாரியை பற்றி பேசும்போது அவ்வளோதான்.
ம் இப்போ இப்படிதான் நம்ம நடந்து போறவனுக்கு டூ வீலர் போறவனுக்கு பிரச்சனை, டூ வீலர் போறவனுக்கு கார் பிரச்சனை, கார்ல போறவன் இது லாரி பிரச்சனை. அந்த மாதிரி தாங்க ஒவ்வொரு இடம் போகும்போதும் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒரு தன்னை வந்து ஒரு முன்னிறுத்தம்ன்ற எண்ணம் இருக்கும். ஒண்ணுமே இல்லை, அது நம்மளே இவ்வளோ கோபம் இவ்வளோ வரும்போது அவர்லாம் எவ்வளோ சாதனையாளர். அதனால அது அதை வந்து கர்வம்லாம் சொல்லக்கூடாது.
ஞானிகள்.
அது வந்து இப்போ சித்தர்கள் பேசுறது சில டைம்ல கோபமாக தான் நம்மளை திட்டுவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் புரியும் அதில் என்ன இருக்குன்னு. அதனால கண்டிப்பாக இதுக்கு ஐயா வந்து ஒரு நல்ல முடிவு எடுத்து நம்ம எல்லாருக்கும் போங்கடா போங்கடா எடுத்துக்கோங்கடா போங்கடா நல்லா இருங்கடா அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டம் கூடிய விரைவில் வரும் நம்பிக்கையோட காத்துக்கிட்டு இருக்கோம்.
இது சின்ன பாப்பா பெரிய பாப்பா, அதுக்கப்புறம் இவ்வளோ வருடங்கள் கழித்து மறுபடியும் வந்து சின்ன பாப்பா பெரிய பாப்பாங்கிற ஒரு பிரா பேனரோடு நீங்கள் இருக்கீங்க இப்போ, அதை எப்படி பாக்குறீங்க?
ம் ம் அது என்னன்னு கேட்டிங்கன்னா அன்னைக்கு சீரியலாவது வந்து டிவியில் மட்டும்தான் எல்லாரும் பார்த்தாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா யூடியூப்ல தான் சீரியல் பார்த்ததை விட அதிகமான வியூவர்ஸ் இருக்காங்க. நிறைய பேர் இப்போ அமெரிக்கா, கனடா, ஜெர்மன் எல்லா ஊர்ல இருந்தும் நிறைய ரசிகர்கள் ஃபோன் பண்ணுவாங்க. சார் எங்கள் பசங்களை என்ன சார் பண்ணீங்க நீங்கள், எப்போ பார்த்தாலும் உங்களை அடிக்கிற சீனை தான் சார் பார்த்துன்னு இருக்கிறானுங்க, செல்லை எடுத்துட்டாவே ஃபுல்லாக சின்னப்பா பெரிய பாப்பா தான் பார்க்குறாங்க.
இவர் எம்எஸ் Bhaskar sir
ஆ M S Bhaskar sir பண்ண ரோலு அப்படியே செகண்ட் பார்ட்டில் நான் பண்ணியிருந்தேன் அந்த ரோலை.
அதே இது
அது அந்த ரோல்னு சொல்லக்கூடாது, அந்த ரோல் மாதிரி ஒரு ரோல் அது. ஏன்னா அவர் பண்ண சாதனை எல்லாம் நம்மளால முடியாது. எப்படி இப்போ இளையராஜா சாரை பற்றி பேசணுமோ அதே மாதிரி இளையராஜா சாரும் பாஸ்கர் சாரும் இவர் நடிப்புல மேதை, அவர் பாட்டில் மேதை. அதனால வந்து அவ அவரோட கேரக்டரை பண்ணும்போது ரொம்ப பயம் இருந்தது, எப்படிரா அது பேரை காப்பாற்ற முடியுமான்னு.
டப்பிங்
நிறைய பேர் சொன்னாங்க ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்கன்னு. அது காப்பாற்றிருக்கேன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா சார், உங்களுடைய படம் வெற்றியடைய வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு சந்திப்பில் பேசுவோம்.
கண்டிப்பாக சார், கூடிய விரைவில் படத்தோட பூஜையில் சந்திப்போம்.
நிச்சயமா நிச்சயம்.